Good morning. இன்றைக்கி காலையில் தியானத்துக்கு நம்ம ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துலேருந்து பார்க்கலாம். அங்கே அமித்சியா என்ற ராஜா வந்து ராஜாவாகிறார் யூதா நாட்டிற்கு, எருசலேமில் அரசான்றார் அவர். அவர் ரெண்டாவது வசனம் சொல்லுது, அவர் கர்த்தரின் பார்வைக்கு செமையானதை செய்தான். ஆனால் பின்பக்கம் சொல்லுது, முழு மனதோட அப்படி செய்யவில்லைன்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ராஜ்யபாரத்தை ஸ்திரப்படுத்துறாரு. மூணாவது வசனம் வந்து பார்த்தா ஒரு ராஜா செய்யக்கூடிய வேலை தான், ராஜபாரத்தை ச ச ஸ்திரப்படுத்துறாரு. அப்போ அவர் எடுத்த மூன்று நாலு வசனங்களில் அவர் எடுத்த சில முடிவுகள் வந்து கர்த்தருடைய வசனத்தை சார்ந்த முடிவுகளாக இருந்தது. ஐந்தாவது வசனத்தில் அவர் வந்து யூதா ரா யூதா தேசத்தின் இராணுவத்தை பலப்படுத்துறார். அப்போ பலப்படுத்துகிற போது அவர் வந்து யூதா பென்யமீன் தேசங்கள் ஆயிரம் பேருக்கு அதிக அதிபதிகளை, நூறு பேருக்கு அதிபதிகள் எல்லாம் வைக்கிறாரு. அப்புறம் இருபது வயது முதற் பண்ண மக்களை கொண்டு அவர் அவர் யுத்தத்திற்கு புறப்படவும் ஈட்டியை கேடகத்தை பிடிக்கத்தக்கதாக யுத்த வீரர் மூன்று லட்சம் பேர் என்று கண்டான். அப்போ யுத்தத்துக்கெல்லாம் யாரு ஒரு ஆர்மி செலெக்ஷன் மாதிரி ஒன்று நடத்தி அந்த யுத்த வீரர்களை சேர்க்கிறார். அப்புறம் ஆறாவது வசனத்துல இன்னும் நல்லா அந்த இராணுவத்தை சரிப்படுத்தணும்னு சொல்லி இஸ்ரவேல் தேசத்துலேருந்தும் ஒரு லட்சம் பராக்கிரமசாலிகளை நூறு தாளந்து வெள்ளி கொடுத்து கூலிக்கு அமர்த்தினான். அப்போ காசு கொடுத்து வாடகை அவங்கள ஒரு லட்சம் பேரை எடுத்து இவங்க இராணுவத்தில் சேர்க்கிறார். சேர்த்து இராணுவத்தை பெரிய நல்ல இராணுவமாக வைக்கிறார். ஆனால் ஏழாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா தேவனுடைய மனுஷன் வந்து சொல்கிறாரு, ராஜாவே இஸ்ரவேல் மேல் உம்முடனே வரலாகாது, ஏன்னா கர்த்தர் அவர்களோடு கூட இல்லை, அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம்னு சொல்கிறத நாங்கள் நம்ம இங்கே பார்க்குறோம். அப்புறம் அவர் சொல்கிறாரு, ஆனால் நீ இராணுவம் வந்து இவ்வளோ பேர் இவ்வளோ சக்தி உள்ளவங்க இருக்கிறனால நீ போறேன்னு நினச்சினா போ, போய் நில்லு. ஆனால் தேவனுக்கு இருக்கிற தேவன் என்ன செய்ய முடியும்னா, அந்த வசனம் எட்டாவது வசனம் ரெண்டாவது பகுதி, தேவன் உம்மை சத்ருவுக்கு முன்பாக விழப்பண்ணுவார், ஒத்தாசை செய்யவும் விழப்பண்ணவும் தேவனாலே கூடும் என்றான். அப்போ கர்த்தரால் ஒத்தாசையும் பண்ணுவார், விழவும் பண்ணுறது தேவனால் கூடும். அப்போ அந்த அந்த பலன் இல்லை அங்கே இருக்கிறது, கர்த்தரால் தான் கூடும் அப்படின்றத தெளிவாக சொல்கிறார். அப்போ எவ்வளோதான் பலப்படுத்தினாலும் கர்த்தர் விரும்புகிற காரியப்பற்றி பலப்படுத்தினால் கர்த்தர் அதை ஜெயிக்க பண்ணுவார். கர்த்தர் விரும்பாத படை பண்ணினா அது கண்டிப்பாக விழுவது நிச்சயம் அப்படின்றத சொல்றாரு. ஆனால் ஒன்பதாவது வசனத்துல அப்போ அமித் அமித்ஷா ராஜா ஒரு கேள்வி கேட்குறார். என்ன கேள்வி கேட்குறேன்னா, நான் ஏற்கனவே நூறு தாளந்தை கொடுத்து இந்த இஸ்ரேல் இராணுவத்தை வாங்கியிருக்கேனே, அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு சொல்றார்.
அதுக்கு தேவ மனுஷன் என்ன சொல்றாருன்னு பார்த்தோன்னா, அதற்கு தேவனுடைய மனுஷன், அதை பார்க்கிலும் அதிகமாய் கர்த்தர் உமக்கு கொடுக்க கூடும் என்றான். அப்போ கத் நீங்க கொடுத்ததை பற்றி கவலைப்படாத, கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சுன்னா அதை காட்டிலும் மேலாக அவர் கொடுக்க கூடும் என்று சொல்றார். அப்போ நம்ம வாழ்க்கையில பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்பது அவசியம். சில நேரங்களில் நம்ம தெரியாத நடந்துட்ட போது தெரிந்து கொள்ளும்போது நம்ம பல அடிகள் எடுத்து வைத்திருப்போம். சில சமயத்தில் இந்த மாதிரி செலவும் பண்ணிட்டு இருப்போம். அப்போ அதெல்லாம் என்ன வேஸ்ட் ஆகிடுமேன்னு யோசிக்க தேவையில்லை. ஏன்னா ஜெயிக்க பண்ணுறவரும் அவர் தான், அதிகமாக கொடுக்கிறவரும் கொடுக்கக்கூடியவரும் அவர் தான். அதனால முக்கியமானது அவருடைய வார்த்தையின்படி செயல்படுறது ரொம்ப முக்கியம். மற்ற எந்த காரியத்தை குறித்து கவலையப்பட தேவையில்லை. அதனால நம்ம அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நடக்க தீர்மானித்து நடப்போம். Thank you.